மூத்தகுடி திருப்பூர் பகுதியிலே வளவன், துரை வளவன், அர்ஜுன் என்கிற துரை வளவன் 2000 எழுச்சி தமிழர் இங்கே வந்து திருப்பூரில் தலைவர் கால் வைத்த போது அர்ஜுனனாக வலம் வந்த ஜிம் நடத்தி இன்றைக்கு திருப்பூர் சிறுத்தைகளை கட்டி ஆளக்கூடிய துரைவளவன் அவர்களே, சிறுத்தை வளவன் வாய்ப்பில்லை என்று நினைக்கின்றேன். வளவன் வாசன் அவர்களே மற்றும் பல்வேறு திருப்பூர் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளே, திருப்பூர் வடக்கு மாவட்ட நிர்வாகிகளே, திருப்பூருடைய மாநகர் மாவட்டத்துடைய நிர்வாகிகளே, இறுதியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துடைய இப்ராஹிம் பாதுஷா உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும், இறுதியாக நன்றி உரையாற்றக்கூடிய கௌசல்ய சண்முகம் உள்ளிட்ட மகளிர் விடுதலை நிர்வாகிகள் அனைவருக்கும் திருப்பூர் வடக்கு மாவட்ட சார்பிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரத்தை நெருக்கடி சுருக்கமாக என் உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு பாஜக மோடி அரசு தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை 2 முறை ஆட்சி அமைத்துக் கொண்டு இஸ்லாமிய மக்களை தொடர்ந்து விரோத போக்கை கடைபிடிக்கிற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர் செயல்பாடுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடி அரசு, முல்லமாரி அரசு தொடர்ந்து தன்னுடைய போக்கை கைவிட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றத்தில் நம்முடைய எழுச்சி தமிழர் மட்டும்தான் குரல் கொடுப்பார். அதன் தொடர்ச்சியாக மற்ற அமைப்புகளும் திராவிட கட்சிகளும் மற்ற சமூக சிந்தனைவாதிகளும் அதே போல ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுக்கிற நிலை இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய எழுச்சி தமிழர் தான். எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதல் பேரில் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இவர்கள் எங்கே அரேபியிலிருந்து வரவில்லை. நாம் தாழ்த்தப்பட்ட மக்களாக தீண்டத்தகாதவர்களாக இருந்தபோது இந்த சாதி இந்து வேண்டாம் என்று சொல்லி இந்து மதத்திலிருந்து விலகி நாம் இஸ்லாத்தை தழுவிதான் நம்முடைய சொந்தங்கள் தான். இஸ்லாமிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இப்ராஹிம் பாதுஷா, அப்துல் பாஷா அனைவரும் யார்? எல்லாம் சக்கிலி, பறைய, பல்ல, நாடர், இவர்கள் தான், வேற யாரும் இல்ல. இந்த சாதியிலிருந்து சாதி கொடுமை தாண்டிதான் இதை சாதி வேண்டாம் என்று சொல்லிதான் இஸ்லாத்தை தழுவினார்கள். ஆகவேதான் எழுச்சி தமிழர் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் திருப்பூரில் தான் இந்து சக்திகள் அதிகமாக இருக்கிறது. திருப்பூருடைய ஆடிவேர் என்று சொன்னால் இந்து முன்னணி தான் இங்கே தலைவிரித்து ஆடுகிறது. முழுக்க முழுக்க இந்து முன்னணி இருக்கக்கூடியவர் அனைவரும் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய கொலைகார கும்பல்கள். எவருக்கு கொள்கை கிடையாது, இந்து கொள்கை இருக்கிறதா இல்லை. இந்து ராமாயணத்தை பத்தி பேச சொன்னா பேச தெரியாது. கொள்ளை எடுப்பதும் கொலை செய்வதும் கட்ட பஞ்சாயத்து செய்வதும் தான் காடேஸ்வரர் கூட்டத்திற்கு முழு வேலை. முழுக்க முழுக்க அடுத்தவருடைய சொத்தை அபகரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது சொன்னால் அது காடு வெட்டி காடேஸ்வரர் கும்பல். அந்த காடேஸ்வரர் கும்பலுக்கு இந்து முன்னணி என்று பெயரை வைத்துக் கொண்டு இங்கிருக்கூடிய தென் மாவட்டத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்கள் நம்முடைய உறவினர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு அண்டா சோறு ஆக்கி போட்டு, கரை சோறு ஆக்கி போட்டு, கொடியை கொடுத்து காவி வேட்டி கட்டிக்கொண்டு, ஆட்டக்கொடி காவி வேட்டி கட்டிக்கொண்டு, காவி கொடியை கட்டிக்கொண்டு இவர் செய்கிற அநியாயம் இருக்கிறதே, அவர்களை ஓட ஓட விரட்டுவதும் அவர்களை வாளை கொண்ட வெட்டுவதும் விடுதலை சிறுத்தைகள் தான். விடுதலை சிறுத்தைகள் தான். அதுக்கான தருணம் வந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் இந்து முன்னணியை ஓட ஓட விரட்டுவதும் வேட்டியை அவுத்துவிட்டு அடிப்பதும் விடுதலை சிறுத்தைகள் தான். ஆகவே மோடி அரசுக்கு எழுச்சி தமிழருடைய அறைகூவலாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மோடி அரசே, இத்தோடு உங்களுடைய விரோத போக்கை நிறுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக கிறிஸ்துவ சொத்துக்களை அபகரிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக தொடர்ந்து செய்கின்ற இந்த போக்கை தயவு கூர்ந்து மோடி அவர்களே, எங்களுடைய உறவுகள் கிறிஸ்துவ சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர்களும் எங்களுடைய உறவினர்கள் தான். அனைவரும் இதே போன்றுதான் அல்லாஹ் என்று சொன்னால் அழைத்துக் கொள்வார். அதே போல சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த கிறிஸ்துவத்தில் சென்றால் அனைவரும் மண்டியிட்டுக் கொண்டு கிறிஸ்தவர் என்று சொன்னால் சாதி பாகுபாடு இருப்பதில்லை. ஆகவேதான் சாதி அடக்குமுறையில் இருந்து விலக வேண்டும் என்பதற்காக, சாதி அடக்குமுறையில் இருந்து விலக வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய எழுச்சி தமிழர் தொடர்ந்து இந்த இரண்டு சமூகத்துக்கும் குரல் கொடுக்கின்ற சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் திருப்பூரில் இருந்து குரல் கொடுக்கிறோம். இந்துத்துவ சக்திகளை வேரூன்றி காலூன்றி வைப்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எல்லா பக்கம் சேரியில் தான் வருவானுங்க. குடுகுடுக்காரன் வந்தாலும் சேரிக்கு தான் வருவான். கவுண்டர் வழக்கு போக மாட்டான், ஏன்னா காசு போட மாட்டான். நம்ம ஆளுகளுக்கு தான் வருவான். டூன் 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 டூன்னு தக்கீர மாறாரிக ஏழை மக்கள் உழைக்க மக்கள் தான் காசு போடுவான். கவுண்டர் வழக்கு போனா அதை போடான்னு துரத்துவான். அதே போலதான் இந்த குடுகுடுக்காரனாட்ட முழுக்க முழுக்க நம்முடைய பகுதியில விநாயகர் சிலை வைத்துட்டு, விநாயகர் சிலை வச்சுட்டு பூரா இளைஞரை கொண்டு போய் ஆத்துல கொண்டு போய் கரைச்சு விடுறான். ஆத்துல விநாயகர் சிலை கலைக்கிறது இல்ல, நம்ம பசங்களையும் சேர்த்து கரைக்கிறான். ஆத்துல தண்ணி போட்டு கொள்கை மாறி திசை மாறி போகிற ஒரு போக்கை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். மோடிக்கு இது போன்ற அச்சுறுத்தலை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கொடுக்கும் கொடுக்கும் என்று சொல்லி திருப்பூர் வடக்கு மாவட்ட சார்பில் ஒரு கண்டனத்தை மீண்டும் ஒரு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமையாக தனது கண்டனத்தை பதிவு செய்த மாவட்ட செயலர் பல சண்முகம் அவர்களுக்கு நன்றி. நாம் எழுச்சி தமிழர் அவர்களின் வளர்ப்பு, எனவே எழுச்சி தமிழர் அவர்களின் சொல்படி செயல்படுவோம். காலத்தின் அருமை கருதி ஓவியர் மின்னல் அவர்களை கண்டன உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காலத்தின் அருமை கருதி, வெயிலின் கொடுமை கருதி, இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக சனாதன கும்பல் அடர்த்தியாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அவையில் அல்லாஹு அக்பர் அக்பர் என்று உரத்து முழங்கிய அளவிற்கு நெஞ்சுரம் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களை வணங்கி, காலத்தின் அருமை கருதி ஓரிரு கேள்விகளை மட்டும் வைத்து விடைபெற விரும்புகிறேன். இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் விரோதிகளாக இந்த பாசிச கும்பல் பார்க்கிறது. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக ஏறத்தாழ 96,000 இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். எத்தனை பார்ப்பனர்கள் இங்கே இந்த நாட்டின் விடுதலைக்காக இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சான்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு 5% பேர் இருப்பவர்கள் இந்தியா தனது அப்பன் வீட்டு சொத்தாக சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அதற்கு சில பேர் முட்டுக் கொடுக்கிறார்கள். பாசிசத்தை ஆதரிக்கின்ற முட்டாள் கும்பல் சில பேர் சூத்திரர்கள் என்ற போர்வில் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் அந்நியர்கள் வைத்துக் கொள்வோம், அரபு நாட்டிலிருந்து வந்தவர்கள் வைத்துக் கொள்வோம், கிறிஸ்தவர்கள் வெளிநாட்டவர்கள் வைத்துக் கொள்வோம், கிறிஸ்தவ மதம் வெளிநாட்டை சார்ந்தது வைத்துக் கொள்வோம். பார்ப்பனன் என்ன இந்தியாவுக்கு சொந்தக்காரனா? அவன் அப்ப நோட்டு சொத்தா இந்தியா? பார்ப்பன் கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடு மேய்க்க வந்தவன் தானே, அவனுக்கு மட்டும் எப்படி இது சொந்தம்? இந்த சூத்திரர் என்று இடுப்பிலே ஓலையையும் முல்லையையும் கட்டிவிட்டு கழுத்திலே சட்டியை கட்டிக்கொண்டு நடந்த கடந்த கால வரலாறுகளை எல்லாம் மறந்து அவர்களுக்கு கைக்கூலியாக செயல்படும் ஓபிசி தலைவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய சமூகத்தின் கடந்த கால வரலாற்றை புரட்டி பாருங்கள். மீண்டும் உங்களுடைய சமூகத்தை அதே சாக்கடைக்குள் தள்ளிவிட உங்களுடைய சுயநலம் பயன்படுமானால் நீங்கள் எல்லாம் இந்த நாட்டில் மனிதர்களாக நடமாடுவதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்லி, கடைசி ஒரு சிறுத்தைகள் இருக்கும் வரை இந்திய நாட்டில் இஸ்லாமிய மக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும்.